வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பான நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, Pregnancy பிளான் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருக்குது, தைராய்டு இருக்குது, இல்லை இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை, ஆனால் கரெக்டாக வந்து பீரியட்ஸ் வரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியோ அல்லது நாள் தள்ளி போன பிறகோ எனக்கு வந்து சளி ப்ராப்ளம் வந்துடுது, இரும்பி இரும்பி எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடுது, அதே போல் டயரியா ப்ராப்ளம் வருது, அடிக்கடி வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு உடம்பு சரியில்லாமல் ஆகிடுறேன், ரொம்ப இம்யூனிட்டி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நிச்சயமாக பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிசிஓடி பிசிஓஎஸ் தைராய்டு ப்ராப்ளம்னால குழந்தை தள்ளி போகுது அப்படின்னாலும் அதுக்கும் இது ஒரு சிறப்பான மருந்தாக வந்து இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்னும் நிறைய Pregnancy தொடர்பான விஷயங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் தோழி. இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நான் சொன்ன அந்த மருந்து வேற எதுவும் இல்லை, தூதுவளை தான். நிறைய பேர் இதை வந்து கேள்விப்பட்டிருப்போம். நம்மளுடைய தமிழ் பாடங்களில் கூட இதை வந்து இதை பற்றி வந்து நிறைய பாடங்கள் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் சளி தொந்தரவுலாம் இருந்துச்சுன்னா பேரசிட்டமாலோ இல்லை அமாக்சிலினோ இந்த மாதிரி மருந்துகள்லாம் எதுவும் வந்து எடுத்துக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இந்த தூதுவளை கீரை தான் வந்து எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு முறை மட்டுமாவது அவங்க வந்து இந்த தூதுவளையில் துவையலோ அல்லது ரசமோ வச்சு தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வருவாங்க. அதனால தான் அந்த காலத்து மக்களுக்கு வந்து இந்த சளி தொந்தரவுகள், கபம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்தது. அதே போல் இந்த கேன்சர் மாதிரியான நோய்களும் சரி, இல்லை தேவையில்லாத கட்டிகள் வர்றது இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சரி இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்கள் வாழ்ந்ததுக்கு காரணம் அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் தான். இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு காய்கறியும் பழமுமே வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம வந்து ப்ரொக்கோலி எடுத்துக்கிறோம், அதுக்கப்புறம் பசலைக்கீரைக்கு பதிலாக பாலக்கீரை எடுத்துக்கிறோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தாத காய்கறிகள் தான். ஆனால் அவங்க பயன்படுத்தின காய்கறிகளை நம்ம எடுத்துக்கிறோமான்னு கேட்டோம்னா க கண்டிப்பாக கிடையாது. இப்போ கூட கிராமத்து பக்கம் போனோம்னா சுண்டைக்காய் துவையல் இருக்கும், இந்த தூதுவளை துவையல் இருக்கும், வெள்ளாரையில் ஏதாச்சும் சமைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மூலிகைகள்லாம் அவங்க வந்து உணவோடு சேர்த்து சாப்பிட்டதுனால தான் ஆரோக்கியமாக இருந்தாங்க. இப்போவும் கிராமப்புறத்தில் இருக்க எவ்வளவோ மக்கள் வந்து இந்த மாதிரியான உணவுகளை வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இந்த விஷயங்களை மறந்துடுறோம். அதனால தான் நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. அந்த வகையில் இந்த தூதுவளை கீரை வந்து பொதுவாக எல்லாருமே எதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சளி காய்ச்சல் தொந்தரவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து பேசிக்காக வந்து தெரியும். ஆனால் அதையும் தவிர்த்து இந்த தூதுவளை கீரையை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது நமக்கு உடலில் நல்ல நோய் எதிர்ப்பு திறன் வந்து வளரும். சிலருக்கு வந்து ரொம்ப வீக்காக இருப்பாங்க, சின்னதாக ஏதாச்சும் மழை பெஞ்சது, இப்போ குளிர்காலம் அப்படிங்கிறதுனால சிலரால் தைலம் பேராசிட்டமால் இல்லாமல் இருக்கவே முடியாது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறவங்க தொடர்ச்சியாக வாரத்திற்கு ஒரு மூன்று அல்லது நான்கு முறை இந்த தூதுவளையை துவையலாகவோ அல்லது ரசமாகவோ அல்லது நீங்கள் பொடி மாதிரி, அதாவது இட்லி பொடியில் தூதுவளையில் கூட நீங்கள் சேர்த்து இட்லி பொடி மாதிரி அரைச்சி கூட இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதை தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது இந்த சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். அதே போல் உடலுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இதை ரெண்டையுமே தாண்டி ப்ரெக்னன்சிக்கு இந்த தூதுவளை எப்படி நமக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தூதுவளையில் இருக்கக்கூடிய ஒரு பண்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் எங்கே தேவையில்லாத செல்கள் வளர்ந்து, அதாவது நமக்கு வந்து திடீர்னு வந்து கட்டி வந்து வரும் இல்லையா, கொழுப்பு கட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ பிசிஓடியே அப்படிங்கிறதே நம்ம வந்து நமக்கு ஒரு வகையான கட்டி தான். இந்த மாதிரி உடலில் தேவையில்லாத கட்டிகள் எங்கே வளர்ந்துட்டுருக்கு அப்படின்னாலும் சரி, இல்லை தேவையில்லாத செல்கள் எங்கே அதிகமாக இருந்தாலும் சரி, அதை வந்து சரி செய்யக்கூடிய பண்புகள் இந்த தூதுவளைக்கு வந்து இருக்குது. சில பேருக்கு வந்து தைராய்டு ரொம்ப அதிகமாகி தொண்டை பகுதி வந்து ரொம்ப வீங்கி இருக்கும், அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் சரி, அதே போல் பிசிஓடி ப்ராப்ளம்னால சினைப்பை வந்து ஃபுல்லாகவே வந்து வீக்கமாக இருக்குது, ஒவேரியன் ட்ரில்லிங் பண்ண சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை கருப்பை வந்து ரொம்ப வீக்கமாக இருக்குது, பல்கி uterus ன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த தூதுவளையை நான் சொன்ன வகையில் ஃபஸ்ட்டே சொன்ன வகையில் நீங்கள் வந்து ஒரு ரசமாகவோ அல்லது துவையலாகவோ எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கூடுதலான பலன் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் இதை வந்து எந்த அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக கவனிக்கணும். தூதுவளையை துவையலாக அரைச்சி எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது உளுத்தம் பருப்பு, தேங்காய், இந்த தூதுவளையெல்லாம் வச்சு நம்ம புதினாக்கு எப்படி நம்ம துவையல் அரைப்போமோ அதே போல் இந்த தூதுவளையை வந்து நம்ம துவையலாக அரைச்சிக்கலாம். அதை தாண்டி ரசம் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாலு அல்லது ஐந்து இலைகளை சேர்த்தீங்கனாலே போதும். ஏன்னா இது கொஞ்சம் வந்து கசப்பு தன்மையுடையதாக வந்து இருக்கும். அடுத்தது நீங்கள் வெந்தய டீ, க்ளோ வாட்டர் மாதிரி ஒரு கஷாயமாக எடுத்துக்கிறதா இருக்கீங்க அப்படின்னாலும் ஒரு ரெண்டு அல்லது மூணு இலைகளை எடுத்தீங்கனாலே போதும். ரொம்ப அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து வாரத்திற்கு ஒரு ரெண்டு அல்லது மூணு முறை எடுத்தீங்கனாலே போதும். இப்போ மழை மழைக்காலம் ஆரம்பிக்குது இல்லையா, இந்த டைமில் இந்த தூதுவளை கீரை வந்து பார்த்திங்கன்னா ரோட்டோரங்களில் கூட நிறைய வளர்ந்துருக்கும். நீங்கள் கீரை விற்பவர்களிடம் நீங்கள் வந்து இதை வந்து சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகை தான், கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த பிசிஓடி ப்ராப்ளம்னால தான் எனக்கு வந்து pregnancy கன்ஃபார்மே ஆக மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடியவங்க, தைராய்டு ப்ராப்ளத்தோடு நான் இப்போ ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவங்க இதை கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா தைராய்டு ப்ராப்ளம் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் சரியாக நடக்காது, கருமுட்டையில் வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு கருமுட்டை நல்லா வளர்ந்து கரு உண்டாச்சு அப்படின்னாலும் அந்த கரு வந்து முழுமையாக வந்து கருப்பையில் தங்கி நிற்குமா அப்படிங்கிறது சந்தேகமாக இருக்கும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்கள் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணும்போது தைராய்டு அளவு வந்து சரியான அளவில் நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா தைராய்டுங்கிறது பார்த்திங்கன்னா உருவாக்கக்கூடிய அந்த கருவினுடைய மூளை வளர்ச்சியையும் தண்டு வடத்தினுடைய வளர்ச்சியையும் பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக இந்த தைராய்டில் வந்து டாக்டர் வந்து அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. சிலருக்கு வந்து மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை வந்து தைராய்டு டெஸ்ட் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும்னு சொல்லுவாங்க pregnancy டைமில். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உருவாகக்கூடிய அந்த கருவை பாதிக்கும் இந்த தைராய்டு பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு.
ஸோ அதுக்காக இதை எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் வந்து கிடைக்கும். இப்போது உங்களுக்கு பிசிஓடி, பிசிஓஎஸ், பல்கி uterus மட்டும்தான் சரியாகுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் கிடையாது. உங்கள் உடலில் தேவையில்லாத செல்கள் எங்கே வளர், அந்த செல்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தி அந்த வீக்கத்தை குறைக்கக்கூடிய பண்பு இதில் இருக்கிறதுனால தான் நம்ம பிசிஓடி தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் வந்து இதை வந்து பயன்படுத்துகிறோம். இதோட இலைகளை சுலபமாக கண்டுபிடிச்சிடலாம். முள் நிறைந்ததாக இருக்கும். அதுவும் வந்து இதோடைய காம்பு பகுதி, தண்டு பகுதியில் வந்து முள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதோடைய பூ வந்து இந்த வீடியோவில் கட்டியிருக்க மாதிரி பர்பிள் கலர் பூ வந்து இதில் வந்து இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம ஈஸியாக இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.